Hi friends, welcome to Leela Kids channel. In this video we are going to see 10th standard Tamil, 10ஆம் வகுப்பு தமிழ் மனப்பாட பகுதி, இயல்-1, அன்னை மொழியே, கனிச்சாறு, தொகுதி 1, அழகார்ந்த செந்தமிழே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இயல்-2, முல்லைப்பாட்டு, நல்லோர் விருட்சி கேட்டல். Please like, share and subscribe Leela Kids channel. இதில் ஒவ்வொரு இயலையும் தனித்தனியாக ஷார்ட் வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. இதை மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள், உங்களுக்கு பாடல்கள் வந்து மனப்பாடமாகும், எக்ஸாம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இதை மறுபடியும் மறுபடியும் போட்டு பயன்பெறுங்க. இயல்-2, முல்லைப்பாட்டு, நல்லோர் விருட்சி கேட்டல். சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் ஒரு துயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு அவள் அசைத்த கையால் கையை கொடுங்கோற் கோவலர் பின்னின்று உய்தர இன்னே வருகுவர் தாயர் என்பேன் நன்னார் நன்மொழி கேட்டனம். நப்பூதனார். இயல்-3, காசி காண்டம், இல்லொழுக்கம், பாடல் எண் 17. விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துற நோக்கல், வருக என உரைத்தல், எழுதல், முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்று அவன் தன் அருகுற இருத்தல், போமெனில் பின் செல்வதால் பிரிந்து நன்முகமன் வழங்கல், இவ்வன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. அதிவீர ராமபாண்டியர். இயல்-3, திருக்குறள், மெய் உணர்தல், அதிகாரம் 36, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. பெரியாரை துணைக்கோடல், அதிகாரம் 45, பல்லார் பகைகொளின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல். கண்ணோட்டம், அதிகாரம் 58, பன்னென்னாம் பாடற் கேபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். ஆள்வினை உடைமை, அதிகாரம் 62, அருமை உடைத்து என்றசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். இயல்-4, பெருமாள் திருமொழி, பாசுர எண் 691. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. குலசேகர ஆழ்வார். Please like, share and subscribe Leela Kids channel. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். உங்களுக்கு பாடல்கள் மனப்பாடமாகும், எக்ஸாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எழுதுறதுக்கு.
All the best for your public examination. அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திப்போம். நன்றி.